தமிழ்நாட்டில் பதினாறு டிஜிபி இருக்காங்க, இருபத்தி மூணு ஏடிஜிபி இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு டிஐ ஐஜி இருக்கிறாங்க, இருபத்தி ஒன்பது டிஐஜி இருக்கிறாங்க. மொத்தம் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள். இந்த நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள்ல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் தான். ஐஜி லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க. இதுதானா சமூக நீதி? இதுக்கா இருபத்தோரு பேர் செத்தாங்க, இதுக்கா நூறு பேர் உயிரை கொடுத்தாங்க? டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி நூத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டுல, ஒருத்தர் தான் வன்னியர், ஒரு ஐஜி. அப்போ இதுல பத்து பர்சன்ட் வந்துருச்சா?